வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தையல் பாடம் பதினெட்டு, ப்ளவுஸ் சைஸ் சார்ட்டு, அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு சைஸிலும் எவ்வளோ அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை முன்னாடியே ஒரு வீடியோ போட்டேன். அதில் சார்ட்டு முழுமையாக நான் வந்து அதை சொல்லியிருக்கேன். இது வந்து சார்ட்டாகவே நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்லீவோட மெஷர்மெண்ட் சார்ட்டு. ஸ்லீவுக்கு இந்தந்த சைஸுக்கு எந்தெந்த அளவில் ஸ்லீவோட லென்த்து, ஹார்மோல், டவுன் ஸ்லீவ் எடுக்கலான்றதை கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பேக் ஷோல்டர், பேக் ஷோல்டரோட மெஷர்மெண்ட் சைஸும் ஷோல்டரோட மெஷர்மெண்ட். நீங்கள் வந்து ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணால் எந்த மாதிரி நமக்கு கிடைக்கும், பேக்கு ஃப்ரண்ட்டில் த்ரீ டாட்ஸ் கட்டிங், அப்புறம் பெல்ட்டு, பட்டன் பட்டி, ஸ்லீவு. ஸ்லீவ் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக கட் பண்ணிங்கன்னா தான் கை மேலே ஸ்லீவ் மேலே துணி வந்து எக்ஸ்ட்ரா நிற்காது, கையில் சுருக்கங்கள் இல்லாமல் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பைப்பிங் ப்ளவுஸு. பைப்பிங் இது வந்து பிரின்ஸ் கட் ப்ளவுஸு தான். அதில் வந்து பஃப் ஸ்லீவ் கொடுத்துட்டு பஃப் ஸ்லீவில் கீழே பெல்ட்டு மாதிரி கொடுத்து அதில் ஓரத்துலேயும் நடுவுலையும் அந்த பெல்ட்டு நடுவுலையும் வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிரின்ஸ் கட் கொடுத்த இடத்துல பைப்பிங் கொடுத்துருக்கு, நெக்கு கிட்ட பைப்பிங் கொடுத்துருக்கு, பின்னாடி வந்து நாட்டு கொடுத்துருக்கு. நாட்டு வந்து பேக் சைடு கொடுக்கறதுல ஒரு பயனும் உள்ளது. ஏன்னா ஷோல்டர் வலிக்கு இறங்கும் இல்லைங்களா, நாட்டு போட்டுட்டோம்னா ஷோல்டர் நிற்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்டிச்சிங்கில் வந்து அந்த மாதிரி இருந்தால் நாட்டு மூலமாக அதை சரிப்படுத்தலாம். மேலும் வந்து ப்ளவு கழுத்து வந்து கொஞ்சம் பெருசானா கூட நாட் போட்டிங்கன்னா கழுத்து வந்து பெருசாக தெரியாது. அந்த நாட்டு கூட வந்து பைப்பிங் த்ரெட்டு மாதிரி கொடுத்து நாட்டு கொடுத்து பெல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பிரின்ஸ் கட்டிலே பஃப் ஸ்லீவு. அதில் பார்த்திங்கன்னா சுங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் அதாவது பைப்பிங் த்ரெட்டில் கீழே வந்து சுங்கு தொங்குற மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டபுள் கலர் ப்ளவுஸு, கைக்கு ஒரு கலர், பாடிக்கு ஒரு கலர். இது வந்து ஸ்லாண்டிங் பா மாதிரி கொடுத்து கர்வ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்லஸ்லாம் போட்டால் ரொம்ப அழகாக எடுத்து காமி காண்பிக்கும் இந்த ப்ளவுஸை. இது ஸ்டிச் பண்ணுறதும் ஈஸி. ரெண்டு கலரில் ப்ளவுஸ் பிட்டு நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். மீட்டர் வந்து கம்மியாக எடுத்துக்கலாம். ஒன் மீட்டருக்கு பதில் நீங்கள் வந்து எண்பது சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டு ஸ்லீவுக்கு தனியாக வந்து ஒரு கால் மீட்டர் வர மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு கலர் கொடுத்து தைக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நார்மல் பிரின்ஸ் கட் ப்ளவுஸு தான். இதில் வந்து ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்து பின்னாடி வந்து சுங்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிளாத்து வந்து கிராண்டாக இருக்கிறதுனால இதில் வேலைப்பாடு செய்தால் எடுப்பாக தெரியாது. அதனால் சிம்பிளாக இதை முடிச்சிருக்காங்க. கப்பு வந்து உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நல்ல பிரின்ஸ் கட்டுன்றதுனால இது வந்து எடுத்து காண்பிக்கிறதுக்காக கப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ரைடல் ப்ளவுஸு. ப்ரைடல் ப்ளவுஸில் வந்து முக்கால்வாசி வந்து ஆரி ஒர்க்கு தான் இருக்கும் அந்த ப்ளவுஸில். இதுலேயே வந்து ஃபுல்லாகவே ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளெயினாக பட்டு சரிக்கு உள்ள ப்ளவுஸில் பாருங்கள், கீழே பூ பூவாக கொடுத்துட்டு ஸ்லீவ்லேயும் ஆரி ஒர்க்கு, இந்த பக்கம் வந்து ஆரி ஒர்க்கு கொடுத்து நெக்கு ஃபுல்லாகவே ஆரி ஒர்க் கொடுத்து கிராண்டாக பண்ணியிருக்காங்க. பேக் சைடும் ஆரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பா பிரின்ஸ் கட் ப்ளவுஸு. இந்த பிரின்ஸ் கட் ப்ளவுஸில் வந்து அவங்க லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நெக்குக்கும் ஹிப்பு கிட்டையும் ஸ்லீவ் கிட்டையும் பின்னாடி வந்து நாட் வச்சு சுங்கு வச்சுருக்காங்க. இது வந்து கிராண்டாக இருக்கிறதுனால சிம்பிளான டிசை லேஸ் வச்சு சில்வர் லேஸ் வச்சு அவங்க ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுக்கு வந்து ஒர்க்கு தேவையில்லை. இது வந்து ப்ரைடல் ப்ளவுஸு தான். அப்போதை பார்த்த மாதிரி ஸ்லீவில் பாருங்கள், ஸ்லீவ் ஃபுல்லாகவே வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் ப்ரைடல் ப்ளவுஸ் தான். இதுலேயும் வந்து ஆரி ஒர்க்கு ப்ளஸ் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கிராண்டாக அந்த மிரர்லாம் கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது மணி ஒர்க்கு இதெல்லாம் கொடுத்து ப்ரைடல் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது இன்னுமே ரிச்சாக தெரியும். ப்ரைடல் ப்ளவுஸில் ஆரி ஒர்க்கு முக்கியமாக இடம்பெறும். அடுத்து வந்து நீங்கள் லேஸு அந்த ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற வேலைப்பாடுகள். நெக்லஸ்க்கு பதில் நம்ம நெ ஸ்டோன் ஒர்க் கொடுத்தோம். நெக்லஸில் வந்து ரன்னிங் ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணலாம், இல்லை ஸ்டோன் வச்சே லேஸ் வருது, அதை தான் இந்த ப்ரைடல் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஸ்லீவ் மேலே நடுவில் மட்டும் ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.